திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாடு போற்றும் நான்காண்டு சாதனை தொடரட்டும், இது பல்லாண்டு வளரட்டும் என்ற கழக சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நான்காண்டு சாதனையை போற்றும் விதமாக நாடு முழுவதும் பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக கோவை வீரியம்பாளையம் பகுதியில் உள்ள கலைஞர் திடலில் கோவை வடக்கு மாவட்ட காளப்பட்டி பகுதி கழக திமுக சார்பாக நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும், இது பல்லாண்டு என்ற தலைப்பில் கழக சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர். ரவி அவர்களின் ஆசியுடனும் காளப்பட்டி பகுதி கழக செயலாளர் மற்றும் 6வது வார்டு கவுன்சிலருமான எஸ். பொன்னுசாமி அவர்களின் தலைமையில் கழக சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்று, கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் பொள்ளாச்சி உமாபதி அவர்கள் கலந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் நான்காண்டு சாதனைகளை விவரித்தார். இதில் 6வது வார்டு செயலாளர் எஸ். தமிழ்ச்செல்வன் வரவேற்புரையாற்றினார். 5வது வார்டு செயலாளர் கண்ணன், 7வது வார்டு செயலாளர் கோபாலகிருஷ்ணன், 8வது வார்டு செயலாளர் வினோத், 9வது வார்டு செயலாளர் மயில்சாமி, 22வது வார்டு செயலாளர் பிரபாகரன், 23வது வார்டு செயலாளர் மணியன், பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் காளப்பட்டி பகுதி தேர்தல் பொறுப்பாளர் பழனிசாமி, சரணம்பட்டி பகுதி செயலாளர் சிவா என்கின்ற பழனிசாமி, மாவட்ட பொருளாளர் ரகுமான், மாவட்ட செயலாளர் அசோக் பாபு, பொதுக்குழு உறுப்பினர்கள் பழனிசாமி, விஜயகுமார், ஆதி திராவிட அமைப்பாளர் செல்வகுமார் மற்றும் பகுதி துணைச் செயலாளர் மாருதி பி. பொன்னுசாமி நன்றி உரையாற்றினார். மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
2026இல் இந்த கவுண்டம்பாளையம் தொகுதி, இந்த வீரியம்பாளையத்தில் இருந்து சொல்லுகின்றேன், இந்த இரண்டு பூத்து மட்டுமில்ல, இந்த என்னுடைய பகுதி கழகத்தில் 72 பூத்துகள் இருக்கின்றது. அத்தனை பூத்துகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதிக வாக்குகள் பெறும். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. உங்களுடைய உழைப்பால், நீங்கள் உத்தரவிட்டால் மீண்டும் கவுண்டம்பாளையம் தொகுதியை திராவிட முன்னேற்ற கழக கோட்டையாக நாம் ஆக்கி காட்டுவோம்.
ஆண்டு கொண்டிருக்கும் அன்பு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அன்பு வணக்கத்தை தெரிவித்து, எல்லாருக்கும் எல்லாமும் என்று சொல்லப்படுகின்ற அந்த உயரிய தத்துவத்தின் அடிப்படையில் இங்கே நல்லாட்சியை நடத்தி வருகின்ற நம்முடைய ஆருயிர் தலைவர், கழகத்தினுடைய தலைவர், தமிழக முதல்வர் அன்பு தளபதி ஸ்டாலின் அவர்கள் 4 ஆண்டு காலத்தை நிறைவு செய்து 5வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்றார். அது மட்டுமல்ல, 6வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணையில் அமர வைத்தார். 7வது முறையாகவும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் வெற்றி பெறும் என்பதற்கான அழுத்தமான அடித்தளத்தை அமைத்து தந்திருக்கின்றார்.